திரு அமித்ஷா அவர்கள் வந்து அவர் இங்கே சந்திக்காதது, தன்னை சந்திக்காதது வருத்தம்னு ஒரு பதிவு சொன்னார். அடுத்ததாக பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்காதது என் தன்மானத்திற்கு இழுக்குன்னு வெளியில் வந்துட்டார். அப்போ நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி தன்னுடைய அந்த தன்மானத்தை விடவும் இயக்கம், கட்சி நாம் கட்டமைத்து கொண்டு போகிற இந்த இயக்கம் முக்கியம் அப்படிங்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் இங்கே வந்தாங்க மேலிட பிரதிநிதிகள், பாஜக பிரதிநிதிகள் BL Santhosh, இன்னொரு ஜட்டாவா ஒடிஷாக்காரர் அம்மா, அவங்கெல்லாம் வந்து சந்தித்து பேசி மீடியேட்டர் மூலமாக நீங்கள் வாங்க டெல்லிக்குன்ன போது அமித்ஷாவுடைய சந்திப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே நான் வருவேன் அப்படின்னு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகிறார்.
ஓகே,
சந்திச்சுட்டு வெளியில் வந்த உடனே இந்த விஷயத்த சொல்கிறார். அப்போ அமித்ஷா அவருடைய மனப்போக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் கடந்த ஏப்ரல் மாதம் பேரவை கூட்டம் நடக்கிற போது திரு எடப்பாடியை டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் அங்கே ஒரு உடன்பாடு வச்சாங்கல்ல, NDA உடன்பாடு வச்சாங்க.
சரி, தெரியும்.
அந்த தகவலை திரு எடப்பாடி டெல்லியிலையும் சொல்லலை, இங்கே சென்னை வந்து சொல்லலை, அமித்ஷா தான் சொன்னார்.
அமித்ஷா தான் ட்வீட் பண்ணாரு.
ஒரு வாரம் பார்த்துட்டு திரும்ப சென்னையில் வந்து அவர் தான் அறிவிக்கிறார். அப்போது அவர் நடத்தப்பட்ட விதம், திரு அமித்ஷா நடத்தப்பட்ட விதம், அந்த ஸ்டார் ஹோட்டலில் அவரை வந்து காக்க வச்சு தாமதித்து சில விஷயங்களெல்லாம் அவருக்கு ஒரு ஒரு அமித்ஷாவுக்கே அழுத்தம் கொடுத்து இவர் தாமதப்படுத்தி வந்தது என்கிற அந்த நிலைப்பாடும்.
ஓ, அமித்ஷாவுக்கு இபிஎஸ் அழுத்தம் கொடுத்தாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், டைம் கொடுத்து போர்டை மாற்ற சொல்லி நிர்வாகிகள் மாற்றம் சில விஷயங்கள்லாம் பேசிட்டு தான் பண்ணியிருக்கார். ஸோ அவருடைய வீட்டுக்கு இரவு விருந்து போன போது கூட இந்த வாசலில் வந்து அழைத்து செல்லுகிற அந்த பண்பாடு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிகழ்வு இருந்தது.
சரி, இப்ப அமித்ஷா அதிருப்தியில இருக்கிறாருங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.